ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தோம்னா சைக்கிள் பஞ்சர் ஆகி போச்சு. இந்த சைக்கிள் பஞ்சர் இன்றைக்கி எப்படி ஓட்டுறதுன்னு பார்க்கலாம். சைக்கிள் பஞ்சர் ஓட்டுறதே இப்போ நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. அதிகமாக எல்லோரும் பைக்கு பைக்கு தான் வச்சுருக்காங்க. அதனால் சைக்கிளில் பஞ்சர் ஓட்டுறதே இப்போ யாருக்கும் தெரியல. சைக்கிள் பஞ்சர் ஓட்டுற கடையும் பக்கத்தில் எங்கேயுமே இல்லை, எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு சைக்கிள் பஞ்சர் ஓட்ட தெரியாதவங்களுக்கு பஞ்சர் ஓட்டுறது எப்படின்னு வீடியோ போடலான்ட்டு இன்றைக்கி முடிவு பண்ணியாச்சு. சைக்கிளும் பஞ்சர் ஆகி போச்சு. இங்கே பாருங்கள், சைக்கிளில் காற்றே இல்லை, சுத்தமாக இல்லை, பஞ்சர் ஆகிடுச்சு. இப்போ பஞ்சர் ஓட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அதுக்கு இதுக்கு பேர் மவுத்து. மவுத்து தெரியுதா?
ம்.
இந்த மவுத்து இதை முதல்ல கழட்டிடணும்.
ஜூம் பண்ணு.
இந்த மவுத்தை கழட்டிட்டு பாருங்கள், கொஞ்சமாக காற்றுருக்கும், கொஞ்சமாக தான் காற்றுருக்கு. இதை கழட்டிட்டு பத்திரமா இதை வச்சுக்கலாம். இதில் ஒரு நெட் இருக்கும், அதையும் கழட்டலாம். இந்த நெட்டையும் கழட்டிட்டு இதை வந்து பத்திரமா பாருங்கள், இந்த வடை சட்டியில் இப்படி போட்டுக்கலாம். அப்போ தான் பத்திரமா இருக்கும். ஸ்டாப்.
ஆன் பண்ணிட்டேன்.
இங்கே ஆ இங்கே பாருங்கள், பஞ்சர் ஓட்டுறதுக்கு இந்த பொருளெல்லாம் தேவை. இதுக்கு பேர் லிவர். இந்த டயர் கழட்டுற லிவர், நம்ம உடம்புல இருக்கிற லிவர் கிடையாது. இதுக்கு பேர் லிவர். இது வந்து உப்பு காகிதம். இது வந்து நம்ம பஞ்சர் ஓட்டுறதுக்கு இந்த டியூப் வச்சு தேய்க்கிறதுக்கு இந்த உப்பு காகிதம். இதுக்கு பேர் சொல்யூஷன். இதை வச்சு தான் ஒட்ட போகிறோம். இது வந்து டியூப்பு, பழைய டியூப்பு. இந்த டியூப்பை வச்சு நம்ம கட் பண்ணி எந்த அளவுக்கு பஞ்சர் ஆகிருக்கோ அந்தளவுக்கு கட் பண்ணி நம்ம இதில் ஒட்ட போகிறோம். இந்த டியூப்பு வந்து ஆரம்பத்தில் ஒட்டுவாங்க. இப்போ வந்து பேட்சுன்னு ஒன்று வந்திருக்கு. அதை வாங்கி அப்படியே ஈஸியாக ஒட்டிடலாம். இது வந்து நமக்கு செலவு இல்லை. அந்த அந்த பேட்ச் வந்து ஒரு ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய் வரும். இது இருந்தால் போதும், நமக்கு கட் பண்ணி நம்ம ஒட்டிக்கலாம். இதுக்கு எந்த காசும் செலவு இல்லை. சரி வாங்க, இப்போ டயரை கழட்டி பஞ்சர் ஓட்டலாம்.
பண்ணிட்டேன்.
ஆ பாருங்கள், டயரை கழட்டலாம். லிவர் வச்சு முதல்ல முதல்ல இப்படி வச்சு ஃபுல்லாக உள்ளே அழுத்திடக்கூடாது. உள்ளே டியூப் இருக்கும், அப்புறம் டியூப்பு பொத்துரும். அதனால் மேலாக தான் இந்த லிவரை வச்சு கழட்டணும். பாப்பா கை எடுத்துக்க. இன்னொரு கழட்டிட்டு இன்னொன்று பக்கத்துலேயே வச்சு, இது தெரியணும். ஆ தெரியுதா?
ம். ஆ.
சரி, பக்கத்துலேயே வச்சு கழட்டணும். ஓகே, இப்போ கழட்டியாச்சு.
கழட்டியாச்சு, இந்த பக்கம் வந்துருச்சு.
இப்போ மேலே இருக்கிறத முதல்ல கை எடுத்துக்கோ பாப்பா, நசிக்கிறோம். மேலே இருக்கிறத எடுத்து அதுக்கும் கீழே கொஞ்சம் அப்படி வச்சு கழட்டணும். ஒரு ரெண்டு மூணு தடவை கழட்டிட்டு அதுக்கப்புறம் ஈஸியாக வந்துடும்.
ஆ காலு ஆப்பா காலையே.
அவ்வளோதான். இப்போ இருக்கு, ஈஸியாக வந்துருச்சு.
இப்போ நகர்ந்து போ.
ம்
பாப்பா காலில் போட்டீங்களா?
பாப்பா கம்மன்றது, நீ எதுவும் டயரை ஓட்ட பண்ணிடாத.
பாப்பா நீங்க
இங்கே கழட்டுறதெல்லாம் கிளியர்னு தெரியணும்.
ம்.
தெரியுதா?
ம்.
என் கையை தான் எடுக்கணும். பாப்பா அந்தாண்ட கழட்டக்கூடாது, கம்மன்று.
முதல்ல ஒரு ரெண்டு இது கழட்டுறது தான் டைட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் அது ஈஸியாக வந்துடும்.
ஏன் நாங்கள் தொட்டுக்கிட்டே இருக்கிற?
ரைட், இங்கே பாருங்க, உள்ள டியூப் இருக்கா? சூ பாரு, காட்டு, டியூப் இருக்கா?
ஆ, டியூப் இருக்கு.
ம்.
இந்த டியூப்பை முதல்ல வெளியே எடுத்துடணும்.
ம்.
வெளியே இப்படி எடுத்துட்டு காட்டு, இப்படியே மேலே தள்ள, இப்படியே தள்ளி எடுக்கணும்.
கொஞ்சம் இப்படி. ம்.
வெளியே எடுத்துட்டு கொஞ்சமாக எடுத்துடணும். இது பாருங்க, பழைய பஞ்சர் ஓட்டினது வந்துருச்சாட்டு. இப்போ கடைசியாக அந்த பிரே கைடு பாப்பா, இந்த பிரேக்கில் வந்து டியூப்பை இப்படி உள்ளே வச்சு இப்படி மேலே தள்ளணும்.
பாப்பா வீடியோக்குள்ளே போயிடாத.
ம் வந்துருச்சு. இப்போ ஃபுல்லாக எடுத்துடலாம் டியூப்பை. கையெடு. ம் இப்போ டியூப்பை எடுத்தாச்சு. இப்போ இதில் இருக்கிற மவுத்தையும் எடுத்துடலாம்.
மவுத்தா? இதான் மவுத்து.
ம் ம் நம்ம வாய் பேரும் மவுத்து, இதுக்கு பேரும் மவுத்து. ரைட், எடுத்தாச்சு. அடுத்தது இந்த இந்த கழட்டி வச்சுருக்கிறோம்ல பாருங்க, இந்த நெட்டை இதில் போட்டு
பார்க்க ஜெல்லி மாதிரியே இருக்கு. அதுக்குள்ள போட்டுக்கணும். ஸ்க்ரூ மாதிரி டைட் பண்ணிக்கணும்.
இதை போட்டு பாப்பா சொன்ன மாதிரி இந்த நெட்டை போட்டு டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு இப்போ காற்று அடித்து செக் பண்ணி பார்க்கலாம்.
வருதான்ட்டு.
என்ன வருதான் காத்தா?
ஸ்டாப்.
பண்ணிட்டேன்.
நான் ஒன்று மட்டும்
பாருங்க, பம்பு இதில் வந்து இந்த மவுத்தில் இப்படி வச்சு காற்றடிச்சிக்கலாம்.
ஏறுது ஏறுது.
காற்றடிக்கும்போது இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கணும், இல்லை மடங்கிரும், அப்புறம் டயரை எடுக்க முடியாது, டியூப் எடுக்க முடியாது. ஆ படிச்சு
ஆ, போதும் போதும்.
ம் போச்சா. இப்போ பம்பை எடுத்துட்டு
பாப்பா உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு.
ஆ,
உனக்கு கூட எல்லாம் தெரிஞ்சிருக்கு பாப்பா.
இந்த பாத்திரத்தில் தண்ணி இப்படி ஊற்றி வச்சுக்கணும். ஊற்றி வச்சு நம்ம இதில் செக் பண்ணி பார்க்கணும் காற்று போகுதா இல்லையான்னு. ம் இதில் பஞ்சர் இல்லை,
என்னப்பா லைட்டாக குறைஞ்ச மாதிரி. இதுலயும் இல்லை.
இங்கேயும் பஞ்சர் ஆகலை.
ஆ, முட்டை வந்துச்சுன்னா அதுதான் பஞ்சர்னு தெரிஞ்சுதான்.
முட்டை வரும். முட்டை வந்ததுன்னா நம்ம பஞ்சர்னு தெரிஞ்சுக்கலாம்.
இது இல்லை.
கோழி முட்டைலாம் வராது, தண்ணிக்குள்ளே இருந்து முட்டை வரும்.
தண்ணியில போடும்போது இதா இது இந்த வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு.
ஆ இங்கே பாரு, காட்டுறியா?
முடியுதா? இங்க.
கைடு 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 guide பாருங்க, முட்டை தெரியுதா?
ஆ,
ம்.
இந்தா பாருங்க, இங்கே ஒரு பஞ்சர் இருக்குது. அப்படியே இருக்கட்டும். நம்ம இன்னும் வேறு இடத்துல எங்கேயாவது பஞ்சர் ஆகிருக்கான்னு செக் பண்ணுவோம்.
இதோ அதே இடத்துல தான் இது வருது.
ம்
ஓ,
சின்ன பஞ்சர் ஆகிருக்கு.
ம், இது இல்லை.
இன்னும் வேறு இடத்துலையும் பஞ்சர் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
இதுலேயும் இல்லை.
இப்போல்லாம் யாரும் சைக்கிளில் பஞ்சர் ஓட்டுற மாதிரி தெரியல.
இதுலேயும் இல்லை.
எல்லோரும் வீட்லேயும் பைக்கு தான் இருக்குது அதிகபட்சம். சைக்கிள் ஏதாவது ஒரு வீட்டில் இருக்குது.
இதுலேயும் இல்லை.
அதே மாதிரி பஞ்சர் ஆயிடுச்சுன்னா நம்ம கடையை தேடி போக வேண்டியதில்லை.
இதுலேயும் இல்லை.
இது ஈஸியாக தான். சைக்கிளில் பஞ்சர் ஓட்டுறது ஈஸி தான். நம்ம வீட்டிலையே பஞ்சர் ஓட்டிக்கலாம்.
இதுலேயும் இல்லை.
இதுலயும் இல்லை,
ம் இது வரைக்கும் ஒரே பஞ்சர் தான் இருக்குது.
இதுலயும் இல்லை,
இதுலேயும் இல்லை. பாப்பா பாருங்கள் கரெக்டாக சொல்லுது.
இதுலயும் இல்லை,
இதுலேயும் இல்லை. அவ்வளோதான்.
இல்லை,
ரைட். இப்போ அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் பஞ்சர் இருக்குது. அதை மறுபடியும் தேடி எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம்.
இதுலயும் இல்லை. ரெண்டு சாட்டி சுத்துனீங்க, இதுலயும் இல்லை. அப்ப நீங்க ஒரு தாட்டி சுத்தி அதிகமா சுத்தி இருக்கீங்க.
இரு இரு இரு. இதா பாருங்க, கருத்து ப முட்டை தெரியுதா?
ஆ இதா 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 கிடைச்சிருச்சு. ஆ இங்க
ஆ.
கிட்ட காட்டு, கிட்ட காட்டு, தெரியுதா?
பாருங்க. டேய் ஜூம் பண்ணுடா, ஜூம் பண்ணு. தான் முட்டை
ஆ தெரியுது தெரியுது.
ஆ கை எடுத்துக்க பாப்பா.
தெரியுது பாத்தீங்களா?
இந்த இடத்துல தான் பஞ்சர் இருக்குது. இதை வந்து நம்ம அடையாளமாக எந்த இடத்துல பஞ்சர் இருக்குதுன்னு அடையாளமாக இப்போ வச்சுக்கலாம். இது பாருங்கள் சொல்யூஷனு. கை எடுத்துக்கோ பாப்பா, நீ கை எடுத்துக்கோ.
இதான் இந்த இடத்துல.
இதை பாருங்க, கை எடுத்து கை கைடு கைடு. ஆ இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல பஞ்சர் இருக்குது.
அங்க இல்லை, ஆ அங்கதான் அங்கதான். இப்போ ஒட்டி விடுங்கப்பா நல்லா.
ம் ரைட். இந்த சொல்யூஷன் வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல பஞ்சர்,
இப்போ அந்த டேப் மாதிரி ஒட்டணும்ல,
அதை அடையாளம் வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த காற்றை பிடுங்கி விட்டுறலாம்.
டேப்
ம் அது பாருங்க, மவுத்துலேருந்து காற்றை பிடுங்கி விட்டுறலாம்.
அதை எடுத்துட்டு எல்லாம் எதையும் எடுத்துட்டு
இப்போ பஞ்சர் எந்த இடத்துல ஆயிருக்குன்னா அதான் இந்த இடத்துல பாருங்கள், சொல்யூஷன் வச்சுருக்கிறேன்.
டுஃப்னு ஒட்டினது தெரியுது.
இப்போ வந்து இதை வந்து நம்ம துடைக்கணும். பாருங்க, உப்பு காகிதம்.
உப்பு காகிதமா?
ம் ம்
இது பேர் காகிதம் இல்லப்பா, டயர் பஞ்சர் ஓடிட்டு
ம் இதை வந்து நம்ம தேய்க்கணும்.
தேய்க்கணும். எப்படி கேட்ட தானே?
ம்
நீங்க தான் முன்ன இருந்து பண்ணிட்டே இருக்கீங்களா, அதான் எனக்கு தெரியும்.
ம் அப்போ நீயே பஞ்சர் ஒட்டிடுவியா?
ஆஹா,
ம் ஒட்டி பார்க்க வேண்டியதானே. விட்டா பாப்பாவும் பஞ்சர் ஒட்டிடும்.
நீங்க தான் இப்போ
எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுருக்கு. எந்த இடத்துல அந்த பஞ்சர் இருக்கோ அதை விட கொஞ்சம் தள்ளி நம்ம தேய்ச்சிக்கணும்.
நான் ஏன்?
அப்போ தான் வந்து காற்று எந்த பக்கமும் போகாது. அதை ஓட்டினதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக அங்கே மட்டும் தேய்ச்சோம்னா அதுக்கு சின்னதாக ஒட்டு போடுற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமாப்பா. அப்பா அந்த சின்னதா அந்த டேப்பு ஒட்டுறது இருந்துச்சுல்ல அப்பா, ஒட்டுறோம்ல?
ம் ரைட். இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிக்கிட்டு ம் அதை பாருங்கள், டியூப்பை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சின்னதாக
ஆ அதான் சொன்னேன்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எடுத்திருக்கேன்.
இப்போ கொஞ்சம் கட் பண்ணும்.
அதை நமக்கு தேவையான அளவுக்கு அந்த பஞ்சர் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை ஒட்டிட்டு இதை ஒட்டிட்டு அப்புறமேட்டு அந்த உப்பு காயத்தை எடுத்து தேய்க்கணும்.
ம் ம் கரெக்ட்.
ம் கரெக்டா?
கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை தேய்ச்சிக்கலாம்.
சூடாகணும்.
ஃபுல்லாக எல்லா இடமுமே நம்ம தேய்க்க தேய்க்க கருப்பாகும். அப்படி அந்த தேய்க்கிற இடம் கருப்பாயிரும். அது வரைக்கும் ஃபுல்லாக தேய்க்கலாம்.
இது கூட தெரிஞ்சு வச்சிருக்கீங்களாப்பா நீங்க?
ம்
சின்ன வயசுல தாத்தா தான் உங்களுக்கு கட் இது சைக்கிள் ஓட்ட சொல்லி தருமா?
ம்
சைக்கிளுக்கு இது பண்ணுறதுக்கு
ம் சொல்லி கொடுத்தா நம்ம ஆர்வமாக கற்றுக்கணும், அப்போ தான் தெரியும்.
ம் செஞ்சுக்கணும்.
ஏ சொல்லி கொடுத்தாலும் ஆர்வம் இல்லைன்னா கற்றுக்க முடியாது.
அப்புறமேட்டு சா அப்புறம் பெருசானாவும் ஒன்றுமே தெரியாது.
ம்
அப்புறம் பசங்க சைக்கிள் தானே ஓட்டுவாங்க.
ம்
அப்புறம் ஓட்டும்போது பஞ்சர் ஆயிடுச்சுன்னா யாரு சரி பண்ணி தருவா?
ஏன் பிள்ளைங்க ஓட்ட மாட்டாங்களா? பாருங்க, ஃபுல்லாக தேய்ச்சாச்சு. இப்போ அடுத்தது இந்த சொல்யூஷனை எடுத்து
சொல்யூஷன் எடுத்து அதில் ஒட்டி அப்புறம் இதில் ஒட்ட வைக்கணும்.
அதை பாருங்கள், இந்த இடத்துல சின்னதாக ஓட்டை தெரியுது பாருங்கள், லேசாக புள்ளி மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல நம்ம சொல்யூஷன் வச்சிடலாம்.
ஒட்டிடணும். இப்போ அங்கே வச்சிடணும்.
வச்சு இப்படி ஃபுல்லாக தேய்ச்சிடலாம்.
அப்புறம் அதை எடுத்து ஒட்டணும். தேய்ச்சதுக்கப்புறம் ம் அதை ஒட்டணும்.
ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கே தேய்ச்சி வச்சுருக்கிறோம்ல, இதுலேயும் கொஞ்சோண்டு சொல்யூஷன் வச்சுக்கலாம்.
அதை ஒட்டணும். சொல்யூஷன் ஊற்றணும். அப்புறம் ஊற்றிட்டு அதை
சொல்யூஷன் வச்சு பாருங்கள், சொல்யூஷன் இருக்குது, இதையும் தேய்ச்சிக்கலாம்.
அதையும் தேய்க்கணும். அப்புறம் அதை தேய்ச்ச இடத்துல ஒட்டணும்.
இந்த தேய்ச்ச உடனே ஒட்டினா ஒட்டாது, இது காயணும். அதனால் என்ன பண்ணலாம், லேசாக ஊதலாம்.
ஆ காஞ்சிச்சு காஞ்சிடுச்சு.
அப்புறம் இதையும் லேசாக ஊதிக்கலாம். இப்போ இதை எடுத்து கரெக்டாக
இப்போ ஒட்ட வைக்கலாம். சொல்யூஷன் ஒட்ட இடத்துல ஊதுன இடத்துல வைக்கணும்.
இந்த இடத்துல தான் இருக்குது அந்த புள்ளி வச்சு ஒட்டிக்கலாம்.
வச்சிடணும். டைட்டாக ஒட்டணும், இல்லைன்னா புட்டுக்கிட்டு வெளியே வந்துடும்.
அதுக்கப்புறம் இதை வந்து இந்த இதில் கம்பியில் வச்சு இதை வச்சு அடிக்கணும். அப்போ தான் நல்லா ஒட்டும். ம் நல்லா ஒட்டிக்கிச்சு. இப்போ நம்ம பார்ப்போம். ஆ பாருங்கள், இது தெரியுதா? இந்த மவுத்தில் நம்ம இதை போட்டுக்கலாம், தெரியுதா?
ஆ.
ஆ அப்புறம் நெட்டு போட்டு டைட் வச்சுக்கலாம். நம்ம இப்போ பஞ்சர் ஒட்டியாச்சு. இப்போ பஞ்சர் ஒட்டினதை பாப்பா கொண்டா செக் பண்ணிக்கலாம்.
நான் தான் அடிப்பேன். நான் அடிக்கிறேன்.
என்ன கமெண்ட் பாப்பா?
நான் அடிக்கிறேன்ப்பா. நான் ஒரு நான் அடிக்கிறேன். அடிக்கிட்டா
ஆ அதை வச்சு இப்போ காற்றடிச்சிக்கலாம். அடி.
அடிக்கிட்டா?
ம்
நான் தான் நான் தான் நான் தான்.
அப்புறம் அப்புறம் அடி இரு, இன்னொரு காற்று அடிச்சுக்கலாம்.
உன் காலத்துல.
டைட் ஆயிடுச்சு.
பாருங்க, ஒட்டியாச்சு. ஒட்டின இடம் இதான் இங்கே இருக்குது. செக் பண்ணி பார்த்துடலாம் காற்று போகுதான்னு. ஒட்டின இடத்துல காற்று போகல பாருங்கள், கிட்ட காட்டு. இந்த இடத்துல தான் பஞ்சர் ஆச்சு பாருங்கள், காற்றே போகல.
அப்படியே ஸ்விம்மிங் மாதிரி போஸ்டிங்ல சூப்பரா இருக்கு.
காற்று போனால் அப்படியே பபுள்ஸ் மாதிரி வரும். இப்போ காற்று போகல. இன்னொருக்க ஃபுல்லாக செக் பண்ணிக்கலாம்.
அம்மா
இந்த இடத்துல தான் பஞ்சர் ஒட்டணும். ஒட்டிக்கிச்சு, ஒன்றும் இப்போ காற்று போகல.
அம்மா
ஏய், வீடியோ எடுத்துக்கிட்டு என்ன விசில் ஊற்றி
அது குயில் கத்துதுன்னு நினச்சிக்கோங்க.
நான் அதுக்குன்னே கொஞ்சமா
ஃபுல்லாக செக் பண்ணிடலாம். மறுபடியும் ஏதாவது பஞ்சர் இருக்கா என்னன்னு. இல்லைன்னா அப்புறம் நம்ம போட்டதுக்கப்புறம் டியூப்பை மாட்டினதுக்கப்புறம் காற்று போச்சுன்னா தெரியாது, மறுபடியும் ஒருக்க கழட்டணும் டயரை.
பார்த்தீங்களோ எனக்கு இவ்வளோ
ரைட், பஞ்சர் இல்லை. இப்போ இந்த காற்றை பிடுங்கி விட்டுறலாம். பிடுங்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த டியூப்பை இந்த வீலுக்குள்ளே போட்டுடலாம். பாருங்கள், மவுத்து முதல்ல எங்கே இருக்குது, அந்த மவுத்து போடுற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இங்கே இருக்குது. முதல்ல அந்த மவுத்தை மாட்டிக்கணும். மவுத்தை கரெக்டாக போட்டால் தான் அதுக்கப்புறம் நம்ம போட முடியும்.
ஆங்கில நாடி கோடி
ம் மவுத்தை போட்டாச்சு. அடுத்து டியூப்பை கரெக்டாக மடங்காமல் உள்ளே மாட்டி விடணும்.
பரமண்ட நாயகியான அகில உலகங்களின் அன்னையம் ஆதிபரசமுடைய இ அன்னை எழுதுகளின் அரதி.
பாப்பா பாப்பா சைலண்டாக. ம் டியூப் வந்து மடங்காமல் உள்ள மாட்டணும். இல்லைன்னா அப்புறம் நம்ம காத்தடிக்கும் போது டியூப் திரும்பிக்கிட்டே இருக்கும். அதனால் பாருங்க, இங்கே பிரேக் இருக்குது. இந்த பிரேக்கில் இப்படி மடக்கி விட்டு தள்ளிடணும். அப்போ தான் பிரேக்கில் மாட்டாது. இல்லைன்னா பிரேக்கில் மாட்டிக்கும்.
அப்பா இதை நான் எடுத்துட்டா? தா தா ஆ ஓகே எடுத்துட்டேன்.
ம் ம்
ஏதாவது கொடுங்க எடுக்கணும். நான் விளையாட
பாப்பா சின்ன பக்கெட் எடுத்தா.
சின்ன பக்கெட்டா நில்லுங்க.
ம் அவ்வளோதான் போட்டாச்சு. இப்போ டயரை உள்ளே தள்ளிடலாம். பாதி அளவுக்கு கையிலேயே உள்ள தள்ளினா போயிடும். அதுக்கப்புறம்
தண்ணி தள்ளி
இப்போ இந்த லிவர் வச்சு போட்டுடலாம்.
நான் உட்காந்து பார்க்கறலாம், நீங்க எடுத்துக்கிறீங்க. ம் அவ கொடுங்க படகுண்டு. எடுக்க போறீங்களா? லாஸ்ட் பண்ணிட்டீங்களா?
அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போ இந்த மவுத்தில்
அப்பா கொடுங்க லிவர் எடுத்துக்கிறேன்.
இந்த நெட்டை போட்டு டைட் பண்ணிடலாம்.
எடுத்துக்கிட்டேன். ரிவர் ரிவர் இல்லப்பா லிவர்.
நாங்க லிவர் கொடுத்ததுக்கு thank you.
ஃபுல்லாக எண்டு வரைக்கும் டைட் பண்ணிடணும். Tight பண்ணியாச்சு. அடுத்தது இந்த மவுத்தையும் இதில் போட்டு நெட்டை போட்டு டைட் பண்ணிடலாம். அவ்வளோதான், பஞ்சர் ஒட்டியாச்சு. இப்போ காற்று அடிக்கலாம். அவ்வளோதான், அடித்தாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக காற்று அடித்தாச்சு. பஞ்சரும் நல்லா அவ்வளோதான், பஞ்சர் ஒட்டியாச்சு. என்ன ஒரு கால் மணி நேரம் ஆகும் பஞ்சர் ஓட்டுறதுக்கு. இதுக்காக நம்ம கடைக்கு தேடி போக தேவையில்ல. இதுக்கு அந்த பொருள் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா வீட்டிலே பஞ்சர் ஓட்டிக்கலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முக்கியமா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thanks for வாட்சிங்.